ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த நாகவேடு பகுதியில் இயங்கி வரும் இளநிலை மின் பொறியாளர் அலுவலகம் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே குறைந்த மின்னழுத்தம், உயர் மின்னழுத்தம், அடிக்கடி காலவரையற்ற மின் நிறுத்தம் ஏற்படுவதால் விவசாயிகள், நெசவாளர்கள், பால் பண்ணையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் பலமுறை இது குறித்து மின்சாரத்துறைக்கும் நிர்வாகத்திற்கும் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத இளநிலை மின் பொறியாளர் மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் நெமிலி வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் மாதவன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு இளநிலை மின் பொறியாளர் அலுவலகம் முன்பு மூன்றாயிரம் லிட்டர் கெட்டுப்போன பால் ஊற்றி நூதன முறையில் போராட்டம் நடந்தது. தொடர்ந்து மாவட்ட செயலாளர் சரவணன் மின்துறை அதிகாரிகளிடம் பேசினார். விவசாயிகளும் நெசவாளர்களும் பால் பண்ணை உரிமையாளர்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் மின்சாரத்தை முறையாக வழங்க வேண்டும். மின் நிறுத்தம், உயர் மின் அழுத்தம், குறைந்த மின்னழுத்தம் இனிவரும் காலங்களில் ஏற்படக்கூடாது. சீரான மின்சாரம் வழங்க வேண்டிய அதிகாரிகளுக்கு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளும் நீளுமானால் பாமக சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடைபெறும் என எச்சரித்தார். அப்பொழுது முன்னாள் மாவட்ட செயலாளர் லோகநாதன், மாவட்ட உழவர் பேரவை இயக்க செயலாளர் திருமால், மாநில செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர் குணா சந்தானம், ஒன்றிய தலைவர் சீனிவாசன், ஒன்றிய பொருளாளர் சாந்தி மற்றும் பலர் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.